Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. முருகருடைய அதிசயங்கள் இந்த உலகத்தில் நிறைய இருக்குங்க. இதில் நமக்கு தெரிஞ்சது அப்படின்னு பார்த்தா ஒரு கால்வாசி தான் நமக்கு தெரியும். நமக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்குது. நிறைய அதிசயங்களை இந்த உலகத்துக்கு வந்து அவர் காமிச்சு கொடுத்துட்டு போகிறார். அந்த வகையில் தண்ணிக்குள்ளே மூழ்கி இருக்கிற அதிசய முருகன் கோவில் பற்றி தான் இன்றைக்கி நாம் தெரிஞ்சிருக்கோம். இந்த கோவில் ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். முருகப்பெருமானுக்கு உலகம் ஃபுல்லாக எத்தனையோ இடங்களில் கோவில் இருக்குங்க. இதில் வந்து பல கோவில்கள் வித்தியாசமான தோற்றங்கள், வழிபாட்டு முறைகளை கொண்டிருக்குங்க. மயில் இல்லாத முருகன், வேல் இல்லாத முருகன், நவபாசான முருகன் அப்படின்னு விதவிதமான சிறப்புகளை கொண்ட முருகன் கோவில் பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் தண்ணிக்குள்ளே மூழ்கி இருக்கிற முருகன் கோவில் பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைங்க. அப்படி தெரிஞ்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். திருச்செந்தூர் கோவிலோட நெருங்கிய தொடர்பு கொண்ட இந்த முருகன் கோவில் வந்து செவ்வாய் தோஷம் போக்கும் கோவிலாக இருக்குங்க. திருச்செந்தூர் திருத்தலத்திற்கு இணையான கோவிலாக கருதப்படும் இந்த கோவில் வந்து பலவிதமான சிறப்புகளை பெற்ற ஒரு அதிசய கோவில் அப்படின்னே சொல்லலாங்க. பலரும் அறியாத இந்த அதிசய முருகன் கோவில் பற்றி தான் இன்றைக்கி நாம் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு இருக்குங்க. பொதுவாக முருகன் கோவில்கள் அப்படின்னாலே மலை மீது தான் இருக்குங்க. வித்தியாசமாக திருச்செந்தூர் முருகர் கோவில் மட்டும்தான் கடலோரத்தில் அமைஞ்சிருக்கு. ஆனால் இதுவும் மலை கோவில் தான். முந்தைய காலத்தில் சந்தன மலை அப்படின்ற மலை மீது தான் இந்த கோவில் அமைஞ்சிருந்ததா புராணங்கள் வந்து சொல்லுது. இதுக்கு சான்றாக கோவிலுக்குள்ளே இருக்கிற பெருமாள் சன்னதி, வள்ளி குகை இதெல்லாம் மீது கல்பாறைகள் இன்றும் இருப்பதை நம்மளால் கண்கூடாக பார்க்க முடியாதுங்க. ஆனால் எங்குமே காண முடியாத அதிசயமாக வருடத்தின் பாதி நாட்கள் தண்ணிக்குள்ளே மூழ்கி இருக்கிற முருகன் கோவில் ஒன்று நம்மளுடைய தமிழ்நாட்டில் அமைஞ்சிருக்குது அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? திருச்செந்தூருக்கு இணையான கோவிலாக இது சொல்லப்படுதுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா நெல்லை மாவட்டத்தில் தாமிரபரணி ஆற்றுக்கு நடுவே அமைந்துள்ள குறுக்குத்துறை முருகன் கோவில் தாங்க அந்த அதிசய கோவிலுங்க. இது வந்து நீரில் மூழ்கி இருக்கும் அதிசயம் மட்டும் இல்லைங்க. இந்த கோவிலை பற்றிய பல தகவல்கள் எல்லாரையுமே ஆச்சரியப்பட வைக்குங்க. திருச்செந்தூர்ல அமைஞ்சிருக்கிற மூலவர் திருமேனியே இங்க இருக்கிற கல்லால் தான் செதுக்கப்பட்டது அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அதனால திருச்செந்தூருக்கு இணையான கோவிலாக கருதி திருச்செந்தூர் கோவிலுக்கு வேண்டி கொண்டு பலர் இங்கு வந்து நேர்த்தி கடன் நிறைவேற்றுறாங்க அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. எத்தனையோ ஆண்டுகளாக பல வெள்ளப்பெருக்கை கண்ட இந்த கோவில்ல இது வரைக்கும் எந்த சேதமும் ஏற்படாம கம்பீரமா ஆற்றுக்கு நடுவே காட்சி தருதுங்க. இங்க இருக்கிற மூலவரும் திருச்செந்தூர் மூலவரை போலவே கையில பூவு ஜபமாலையோட காட்சி தராருங்க.
திருச்செந்தூர் மூலவர் விக்கிரகம் வந்து அந்நியர் படையெடுப்பின் போது சேதப்படுத்தப்பட்டது. இது நமக்கு தெரிஞ்ச விஷயந்தாங்க. டச்சுக்காரர்களால் கடத்தி சென்று அதுக்கப்புறம் கடல்ல போடப்பட்ட திருச்செந்தூர் சண்முகர் சிலையை மீட்ட வடமலை பிள்ளை திருச்செந்தூர் மூலவர் விக்கிரகத்தை புதுப்பிக்க முயற்சிகள் செய்கிறார். ஆனால் முருகப்பெருமானோட சிலையை வடிக்க எந்த சரியான கற்கள் எதுவுமே கிடைக்கலைங்க. இறுதியா தாமிரபரணி ஆற்றங்கரையில் இருக்கிற கற்கள் தெய்வீக தன்மை கொண்டதாக இருப்பதை அறிந்த வடமலை பிள்ளையுடன் வந்த அவரது தாயார் அருள் வந்து ஒரு பாறையில திருச்செந்தூர் ஆண்டவரின் திருமேனியை படமாக வரைய அதை அப்படியே சிற்பமாக வடிவமைத்ததாகவும் சொல்லப்படுதுங்க. திருச்செந்தூர் முருகன் சிலை மட்டும் இல்லைங்க, ஏராளமான சுவாமி சிலைகள் இங்கிருக்கிற கற்களை கொண்டே செய்யப்பட்டதால இந்த இடத்திற்கு திருவுருமாமலை அப்படின்ற பெயரும் ஏற்பட்டதா சொல்லப்படுதுங்க. திருச்செந்தூர் முருகன் சிலையை செய்த சிற்பி வள்ளி தெய்வ யானையுடன் இருக்கும் முருகன் சிலையை செய்ய ஆசைப்பட்டு அதே போல ஆத்துக்கு நடுவே சிலையை வந்து வடிக்கிறார். நாளடைவில் ஆற்றுக்கு வரும் மக்கள் இதை வழிபட தொடங்கி அதுக்கப்புறம் திருப்பணி செய்து கோவிலும் கட்டுறாங்க. ஆற்று வெள்ளத்தை கிழித்து சிதற செய்யும் வகையில இந்த கோவிலின் மேற்பகுதி படகின் அடிப்பாகத்தை போன்றே அமைக்கப்பட்டிருக்குமாங்க. குறுக்குத்துறை முருகன் கோவில்ல கீழே கோவில் அப்படின்னும், இதை போல ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் அமைக்கப்பட்டிருக்கிற முருகன் கோவிலை வந்து மேல கோவில் அப்படின்னும் மக்கள் வந்து அழைக்கிறாங்க. ஆத்துல வெள்ளப்பெருக்கு ஏற்படும் காலத்துல இங்க இருக்கிற உற்சவர் சிலை வந்து மேல கோவிலுக்கு எடுத்து செல்லப்பட்டு நித்திய பூஜைகள் நடத்தப்படுங்க. திருச்செந்தூரை போன்றே இங்கேயும் சித்திரை மாசத்துல நடைபெறும் திருவிழாவின் போது முருகப்பெருமானுக்கு சிவப்பு சாத்தி, பச்சை சாத்தி, வெள்ளை சாத்தி உற்சவங்கள் வந்து வெகு விமர்சையா நடத்தப்படுங்க. இந்த கோவிலிலும் திருச்செந்தூரில் இருப்பதை போலவே பஞ்சலிங்கங்களையும் தரிசிக்க முடியும் அப்படின்றது ஒரு ஆச்சரியமான விஷயங்க. மழைக்காலங்களில் தாமிரபரணியில வெள்ளம் ஏற்படும் காலங்களிலும் இந்த கோவில் வந்து நீருக்குள் மூழ்கிய நிலையிலே தாங்க இருக்கும். இந்த கோவிலில் நெல்லையப்பர், காந்திமதி அம்மனுக்கும் சன்னதி இருக்கிறதுனால நெல்லையப்பர் கோவில் திருவிழாவின் போது இந்த கோவில் முருகப்பெருமான் நெல்லையப்பன் கோவிலுக்கு எழுந்தருள்வார் அப்படின்றதும் ஒரு ஆச்சரியமான விஷயந்தாங்க. திருநெல்வேலியில ஒரே அதிசயம் நெல்லை ஆற்றில் கெத்தாக நிற்கும் குறுக்குத்துறை முருகன் கோவிலுங்க. செம்ம ஆச்சரியம் இல்லை? திருநெல்வேலி தாமிரபரணி ஆற்றுக்கு நடுவே அமைஞ்சிருக்கிறதுனால இந்த முருகன் கோவில் முந்நூறு வருடம் பழமையும் பெருமையும் கொண்டதுங்க. குறுக்குத்துறை அப்படின்ற பகுதியில் இந்த கோவில் அமைக்கப்பட்டதுனால இந்த கோவில் குறுக்குத்துறை முருகன் கோவில் அப்படின்னு இன்ற வரைக்கும் அழைக்கப்படுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, ஆற்றுல கோவில் அமைஞ்சுள்ளதற்கு காரணம் இந்த கோவிலில் முருகன் வந்து இங்கே சுயம்புவாக தோன்றியதனால தான் அந்த இடத்துலையே கோயில் கட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அதனால தான் ஆற்றுல வெள்ளம் வரும்போதெல்லாம் இந்த கோவிலுக்கு மட்டும் எந்த விதமான சேதமும் ஏற்படுவது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த காலத்திலேயே சரியான திட்டமிடலுடன் இந்த கோவிலை கட்டியிருக்கிறாங்க. குறிப்பாக கோயிலோட முன்பகுதியில் கூர்மையான முனையில் வடிவமைச்சிருக்கிறதுனால வெள்ளம் வந்தாலும் இந்த முனையை தாண்டி தான் தண்ணீர் சிதறி ஓடுமே தவிர்த்து இந்த கோவிலுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாதுங்க. அதே சமயம் நாற்பதாயிரம் கன அடி தண்ணீர் வெள்ளம் வந்தாலும் உற்சவர் சிலை, சப்பரங்கள், உண்டியல் இதெல்லாம் மட்டும்தான் மேலே கோவிலுக்கு கொண்டு வந்து வைக்கப்படுங்க. வெள்ளம் வடிஞ்ச பிறகு கோயிலை சுத்தம் செஞ்சு மறுபடியும் உற்சவர் சிலையை கொண்டு வந்து வச்சு வழிபாடு செய்வாங்களாங்க. இந்த முருகனிடம் பக்தியோடு உருகி வேண்டும் போது அத்தனையும் நடக்கும் அப்படின்னு பக்தர்கள் வந்து நம்புறாங்க. நிறைய பேர் எங்கள் வழிபாடு செஞ்சு எங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் யாராவது இந்த கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது இந்த கோவிலை போய் தரிசனம் பண்ணணும். ஆனால் நாம் நினச்சா மட்டும் எந்த கோவிலுக்கும் போயிட்டு எந்த தெய்வத்தையும் தரிசனம் பண்ண முடியாதுங்க. இது வந்து என்னுடைய ஆணித்தரமான ஒரு நம்பிக்கை. அந்த தெய்வங்கள் நினச்சா மட்டும்தான் அவங்கள போயிட்டு நம்ம தரிசனம் பண்ண முடியும். எனக்கு எப்போ அந்த பாக்கியம் கிடைக்கும் தெரியலங்க. திருச்செந்தூருக்கே போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன். இது வரைக்குமே என்னால் போக முடியலைங்க. இந்த குறுக்குத்துறை முருகன் கோவில் கண்டிப்பாக போயிட்டு என் வாழ்நாளில் ஒரு தரமாவது தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேங்க. அதுக்கு வந்து முருகரோட ஆசீர்வாதம் எனக்கு வேணுங்க. இன்றைக்கி வந்து இந்த அதிசயமான கோவிலை பற்றி உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறேங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும், ஒவ்வொரு லைக்கும், ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணி லைக் பண்ணீங்க அப்படின்னா தான் யூடியூப் வந்து இந்த வீடியோவை நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கும். இல்லாட்டி யாருக்குமே சேர்க்காதுங்க. அதனால் ப்ளீஸ் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் friends. Take care and bye.